Hello friends, welcome to GRP Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காரசாரமான மீன் புட்டு தாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாங்க. ஒரு 5-6 பீஸ் மீனை பெரிய சைஸாக இருக்கனால குறுக்க கட் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அரை லெமன் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 5-6 பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்க்குறப்போ அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை, தேவையான அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம மீன் வாஷ் பண்ணச்சில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேங்க. இருந்தாலும் இந்த பொருளெல்லாம் சேர்க்குறப்போ அதுக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படும். அதனால் கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறேன்.
நான் இப்போது மீனை வேக வைக்கிறதுக்காக ஒரு கடாயில் தண்ணி சூடு பண்ணியிருக்கிறேன். தண்ணிக்குள்ளே போட்டு மீனை அவிய வைக்கக்கூடாது. அவிய வச்சு வடிகட்டினோம்னா மீனில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். இப்போ இதில் ஒரு பிளேட் போட்டு அதுக்கு மேலே மீனை வச்சு அவிய வைக்க போகிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட அவிய வச்சுக்கலாம். இப்போ இதில் மீன் பீசஸ்லாம் வரிசையாக வச்சுக்கிறேன். மீன் வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். இப்போ மீன் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பீஸில் இருக்கிற மீனோட தோலையும் முள்ளையும் நீக்கிடலாம். நான் இப்போ மீனை ஒவ்வொரு அளவு குட்டி குட்டி பீசஸாக பிச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் பெரிய பீசஸாகவும் வச்சுக்கலாம், அல்லது ரொம்ப குட்டி குட்டியாக வேணாலும் பிச்சுக்கலாம். மீன் புட்டு செய்கிறதுக்கு நீங்கள் எந்த ஃபிஷ்னாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸ் ஃபிஷ்ஷாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் அதிக முள் இல்லாத மீனாகவும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி மீனோட முள் தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக பிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கிறேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் மிளகாயும் சேர்த்துக்கிறேன்.
ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த மசாலா பொருட்களெல்லாம் இதோட சேர்த்துக்கிறேன். மசாலா பொருட்களை ஆனியனோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் குறைவாக தாங்க சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா லைட்டாக தண்ணி தெளித்து கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா பொருட்கள் தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டாச்சு. இப்போ உதுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்தாச்சு. இப்போ மீனில் மசாலா பொருட்கள் நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா மீனை ஃப்ரை பண்ணி விட்டாச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த ஆஃப் லெமனை புழிஞ்சு நல்லா ஒருக்கா கலந்து விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி ஒரு தடவை கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காரசாரமான சுவையான மீன் புட்டு ரெடி.